ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் முதல்ல எனக்கு டவுட் வந்ததுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து சுடரோட வேலையாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா போன எபிசோடை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எபிசோடில் கூட malli பேசியிருப்பாங்க. அதாவது மனோகருக்கு கால் பண்ணி கிச்சனில் பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு என்னென்ன அது டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்துச்சா இல்லையா, ஒரு ஒரு நிமிஷமும் நான் வந்து நெருப்பில் நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான் என்னோட நிலமை இருக்குது, என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, இல்லம்மா அவனுக்கு மெஷின் ப்ராப்ளம் ஆயிடுச்சாம்மா, அதனால வந்துட்டு நாளைக்கு மத்தியானம் தான் வருமாம்மான்னு நல்லா சொல்லியிருப்பாரு மனோகர். ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுடர் வந்துட்டு கேட்டுடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து சுடர் வந்து வேணுனால malli மல்லியை ஃபாலோ பண்றது மல்லிக்கே தெரியாது. ஆனா மல்லியும் வந்து சுடரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது சுடருக்கும் தெரியாது. பட் ஆனா எப்படியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சுடரை ஃபாலோ பண்றது சுடருக்கே தெரியலனாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல காலம் போல இருக்கு. இந்த ரகு வந்து கண்ணுல படாம வந்துட்டு தப்பிச்சிடுறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ மெயினா ம மல்லிக்கு வந்து கிடைச்ச ஒரே ஒரு ஆதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ரகு போன வண்டியோட நம்பர் மட்டும்தான் இப்போ malli கையில இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே malli வந்து இந்த மனோகர் கிட்ட ஃபோன் பண்ணி பேசினது செஞ்சது எல்லாமே இந்த சுடர் பார்த்துருக்காங்க. ஸோ அது கேட்டுட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைரக்டாவே மல்லிகிட்டையும் பேசுறாங்க. நீ என்ன வேணா பண்ணு, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணு, என்ன வேணா பண்ணு, நான் விஜய் கூட நல்லா கல்யாணம் பண்ணிட்டு வாழ தான் போறேன், நீ எது பார்க்க தான் போறேன்னு சொல்லிட்டு அப்பவே ஓப்பன் சேலஞ்ச் விட்டுருப்பாங்க. ஸோ கண்டிப்பா வந்து அது ரகு கிட்ட சொல்லி ரகு ரகுவை வந்து வர வரவழைச்சு ஏதாவது ஒரு வேலைத்தை நான் பண்ணி தான் கண்டிப்பா இந்த ரிப்போர்ட்டை வந்து மாத்திருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா டக்குன்னு எப்படிங்க ரிப்போர்ட் மாறும் அப்படின்னு வந்து மனோகர் கேட்குறாங்க. அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுக்கும் போதே கேட்குறாங்க, இந்த ரிப்போர்ட் மாறக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா, ஏதாவது ஒரு த தவறுதல் நடக்கிறதுக்கு ஏதாவது ப்ரா பாசிபிலிட்டிஸ் இருக்கா லேப்லங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்படியெல்லாம் நடி நடக்கிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி கிடையாது. உங்க முன்னாடி தானே அவங்களோட பிளட்டை எடுத்தேன், அவங்களோட கதிரேஷனோட பிளட்டையும் எடுத்தேன். அப்படி இருக்கும்போது என்ன தவறுதல் நடக்க போகுது? கண்டிப்பா லேப்லயும் இந்த மாதிரி எந்த ஒரு தவறுதலும் எடுக்காது, இது வந்து உண்மையான ரிப்போர்ட் தாங்கிற மாதிரி கொடுக்குறாரு. ஆனா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சுடர் தான் வந்து இந்த ரகு அனுப்பி ஒரு பர்சன் மூலியமா ஜன்னல்லையோ இல்லை ஏதாவது ஒரு இதுல வச்சுட்டு அவங்க பிளட்டை எடுத்துட்டு இந்த நிஷாவோட பிளட்டை வச்சிருக்கிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டி இருக்கு. அப்படி கூட நம்ம யோசிக்கலாம் இல்லையா? ஏன்னா வந்து இப்போ கதிரேஷனோட பிளட்டை மேட்ச் ஆகணும் அப்படின்னா நிஷா வந்து கண்டிப்பா சூட் ஆவாங்க. ஏன்னா கண்டிப்பா நிஷா வந்து கதிரேஷனோட பொண்ணு தான் இல்லையா? ஸோ அதனால வந்து நிஷாவோட பிளட்டு வந்துட்டு ஏதாவது வச்சிருக்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கும். ஸோ அதனால அந்த பிளட்டை வச்சுட்டு இதுதான் அவங்களோட பொண்ணோட பிளட், இது வந்து ரேணுகாவோட பிளட்டுங்கிற மாதிரி வந்துட்டு ரிப்போர்ட்ல வந்து வந்திருக்கு. ஸோ இது கூட தெரியாம இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம யோசிக்க தோணுது. அப்படியே இல்லைனாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் அதாவது ரிப்போர்ட் கொடுத்தவரே வந்து தவறுதலா இந்த ரிப்போர்ட் கொடுத்துட்டு திரும்பவும் வந்துட்டு நான் மாறி கொடுத்துட்டேன்னு சொல்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கோணத்துல நம்ம யோசிக்கலாம். ஆனா இந்த கல்யாணம் மட்டும் எப்படியும் நடந்துடவே கூடாதுங்க. இப்போ malli வந்து நிறைய விஷயத்தாலையும் விஜயை வந்து ஹர்ட் பண்ணி ஹர்ட் பண்ணி வெளியில வர்றது, அண்ணா அவரை ஹர்ட் பண்றது, இவர் வந்து விஜய் வந்து இவங்களை திட்டி அனுப்புறதுங்கிற மாதிரி நிறைய விஷயத்தால நிறைய வாட்டி வந்து malli வீட்டை விட்டு வெளியில வந்திருக்காங்க. இப்போ வந்து விஜயோட ரியல் ஒய்ஃபாவே ஆனதுக்கு அப்புறமும் விஜய் வந்து வீட்டை விட்டு மல்லியை வெளியில துரத்திட்டாங்க. இது பார்க்கறதுக்கு முடியவே இல்லை. ஒரு பொய்யான விஷயத்த நம்பிட்டு உண்மையான ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை வந்து பிரியறது யாருக்கு வந்து நல்லா இருக்குங்க? ஆனா கண்டிப்பா சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு சேர்ந்தே தான் ஆகணும். அதுவும் மெயினா வந்து இந்த ரேணுகா கழுத்துல தாலி கட்டும் போது வந்து இந்த மாதிரி பாருங்க, ஒரு நிமிஷம் விஜய் நான் சொல்றது கேளுங்க, நான் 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 உனக்கு வந்து ஒரு விஷயம் சொல்றேன், அதுக்கப்புறம் அவங்க கழுத்துல நீ தாலி நீங்க தாலி கட்டுங்க, வேண்டாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து எல்லாமே சப்மிட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு ஆதாரங்கள், ஒரு ஆதாரம் இல்லை நிறைய ஆதாரங்களோட malli வந்து சப்மிட் பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.